நம்ம கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் இப்படி பைரவி ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். என்னடா அது பைரவி நல்லவளே கிடையாது, அவ எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக், அஞ்சலி இவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம கௌதமையும் இலக்கியாவையும் எதிர்த்து தான் நிற்பாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி இது சாத்தியமாச்சு? அது மட்டும் இல்லாமல் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க பைரவி வந்து இலக்கியாவுக்கு கௌதமுக்கு ரெண்டு பேருக்கும் ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்றத பார்க்கலாமா? அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்கெட்சை போட்டு வச்சிருக்காங்க. அதில் பைரவி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஒரு உதவி செய்வாங்க அப்படின்னு நம்ம கௌதம் இலக்கியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த இவர் இருக்கான் பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்திருப்பான். அது மாதிரி இந்த இடத்துல என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்றது தெரியாம பைரவி வந்துட்டு அந்த டாக்டரை பத்தின விஷயத்த எஸ்எஸ்கேக்கும் தாக்ஷாயணிக்கும் ஃபோன் பண்ணி சொல்றாங்க. முதல்ல அஞ்சலிக்கு ஃபோன் பண்றாங்க, அஞ்சலி எடுக்கிறது கிடையாது. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே கிட்டயும் தாக்ஷாயணி கிட்டயும் ஃபோன் பண்ணி இதுக்கு முன்னாடி கார்த்திகை நீங்க கடத்தி வச்சிருந்தப்போ அந்த டாக்டர் சிவா டாக்டர்னு யாராச்சும் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருந்தீங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, என்ன பேசிட்டு இருக்க பைரவி, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? நாங்கள் கடத்தின விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு இப்பதான் தெரியும். இதில் சிவா டாக்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு தெரியும்னா என்ன, எங்களை வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, நான் உங்களை ஃபாலோ பண்ணல, அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்க மேல அந்த பெருச்சாலி கேஸை வந்து போடுறதுக்காக இலக்கியாவும் கௌதமும் துடியா துடிச்சிட்டு இருக்காங்கல்ல, அதுக்கு அடுத்துதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மிகப்பெரிய எவிடன்ஸா ஒரு விட்னஸா இருக்கிறது அந்த சிவா டாக்டர் தான். அவங்கள வச்சுதான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து எல்லாத்தையுமே சாதிக்க போறாங்க. அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு போயிட்டு பார்த்து பேசி உங்களுக்கு எதிராக சாட்சியா ரெடி பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி வந்து இலக்கியாவும் கௌதமும் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இப்போ அடுத்ததான் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு நீ கவலைப்படாத, நீ இதை சொல்லிட்டு இல்ல பைரவி, இதுக்கு மேல நான் பாத்துக்கிறேன், நான் எல்லாத்தையுமே உஷார்படுத்திக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி மூணு பேருமே போயிட்டு ரூம்குள்ள அவங்களோட ஸ்கெட்சை போட ஆரம்பிச்சாங்க. அதாவது அந்த சிவா டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவோட ஆளு, அதனால அவர் வாயால எந்த ஒரு உண்மையும் வர வைக்க முடியாது, அதனால நம்ம இப்படி ஒரு பிளானை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அடுத்ததா இவங்க ஒரு பிளானை போட்டாங்க. என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலையிலே எந்திரிச்ச உடனே நம்ம கௌதம் இலக்கியா ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அங்க மாஸ் என்ட்ரி கொடுத்தாங்க. இலக்கியா கௌதம் கிட்ட கூட சொல்றதுல இதுதான் பிளான்னு சொல்லிட்டு, ஏன்னா இந்த விஷயம் வெளியே கசிஞ்சது அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்தையும், அதாவது இந்த டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோட்டை விட்டுட்டு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா வேற அடுத்த ஒரு ஆப்ஷனை தேடி நம்மளால போக முடியாது. ஏன்னா நமக்கு இருக்கிற ஒன் அண்ட் ஒன்லி ஆப்ஷன் அந்த சிவா டாக்டர். அந்த சிவா டாக்டரால வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அவர் வாயால எல்லா உண்மையுமே நம்ம வர வைக்கணும், அதுக்கான ஏற்பாடு தான் இது அப்படின்ற மாதிரி சொல்லி கார்ல இருந்து இறங்குனது மட்டும் இல்லாம இப்போ நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட ஹேண்ட்பேக்கை வந்து காட்ட ஆரம்பிச்சாங்க. என்ன இலக்கியா இது அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, இங்க பாருங்க கௌதம், இதுல குட்டிஸா ஒரு கேமரா இருக்கு, இந்த கேமரா தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஆதாரங்களையும் சேகரிச்சு தரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ அந்த கிளினிக் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் கௌதமையும் இலக்கியாவையும் பார்த்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி எஸ்எஸ்கே அந்த கார்த்திகை கடத்தி வச்சிருந்தப்போ நீங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதை வந்து அதாவது கார்த்திக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கார்த்திக் அப்படின்னு உடனே இந்த டாக்டர் உஷாரானது மட்டும் இல்லாம ஐயோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட உண்மையை சொன்னா நம்ம வசமா மாட்டிக்குவோம் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ அந்த டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தை பத்தி சொல்றதில்ல. நீங்க யாருன்னு எனக்கு தெரியல, கார்த்திக்கும் யாருன்னு எனக்கு தெரியாது, எஸ்எஸ்கேவும் யாருன்னு எனக்கு தெரியாது, யாருன்னே தெரியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. நம்ம இலக்கியா பக்காவா வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட பேக்கை பிளேஸ் பண்ணிட்டு அவங்க பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே ஏதாச்சும் உண்மை தெரிஞ்சா சொல்லுங்க, அது மட்டும் இல்லாமல் எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் தான் கார்த்திகை கடத்தினாங்கன்னு தெரியும், நீங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னு தெரியும், உங்ககிட்ட இதை பத்தி கேட்கலாம் தான் வந்தோம் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இவங்களும் சமத்தா வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கிளம்பி போக ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் கௌதமும் இலக்கியாவும் வந்து கேட்டதுக்கு அப்புறமா ஐயோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாக்டர் உண்மையை சொல்லியிருப்பாங்களோ, வாக்குமூலம் எதுனா கொடுத்துருப்பானோ அப்படின்ற மாதிரி சொல்லி எஸ்எஸ்கே பயங்கர அதிர்ச்சியா இருந்தது மட்டும் இல்லாம அடுத்ததான் அந்த டாக்டர் கிட்ட குடுகுடுன்னு ஓடி வந்து அந்த இலக்கியாவும் கௌதமும் என்ன கேட்டாங்க, நீ உண்மையை சொல்லிட்டியா, நீ தான் அந்த கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டியா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது அந்த டாக்டர் வந்துட்டு சார் நான் எப்படி சார் அதை சொல்லுவேன், அது மட்டும் இல்லாமல் நான் தான் வந்து இப்போ கார்த்திக்கு கிட்ட ட்ரீட்மெண்ட் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொன்னால் கடத்தின நீங்கள் மாட்டிக்க மாட்டீங்களா, நீங்கள் தான் கடத்துனீங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து இப்போ உண்மை தெரிஞ்சிருமே அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இங்கே நடந்தது இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட அந்த கான்வர்சேஷன் மொத்தமும் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா வச்சிருக்க அந்த பேக்ல இருக்கக்கூடிய அந்த கேமரால ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம இலக்கியா பக்காவா ஸ்கெட்ச் போட்டு இந்த எஸ்எஸ்கே அதுக்கப்புறம் அந்த டாக்டர் இவங்க ரெண்டு பேரோட வாயாலையும் எல்லா உண்மையுமே வர வைக்கிற மாதிரி பண்ணாங்க. இப்போ அடுத்ததா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அங்கே எல்லாமே ரெக்கார்ட் ஆயிடுச்சு. நம்ம இலக்கியா போனவங்க மறுபடியும் மாஸ் என்ட்ரி கொடுத்தாங்க. அந்த நேரத்தில் இவங்க ரெண்டு பேரும் அப்படியே சிரிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க, எப்படியும் நம்ம தப்பிச்சிட்டோம், இதுக்கப்புறம் நமக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி. ஆனா இலக்கியா இருந்துட்டு மறுபடியும் அங்கே என்ட்ரி கொடுத்ததை பார்த்த உடனே இந்த எஸ்எஸ்கேவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. இலக்கியா எதுக்காக இங்க வந்த, இந்த சிவா டாக்டர் என்னோட ஆளு, அவன் நீ சொல்ற மாதிரிலாம் ஆடுவான்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்காத, நீ என்னதான் பண்ணாலும் சரி சிவா இவனோட வாயால நீ எந்த ஒரு உண்மையும் வர வைக்க முடியாது, கிளம்பு கிளம்பு காத்து வரட்டும், போய் அந்த பெருச்சாலி கேஸ் போடுறேன்னு சொல்லிட்டு வந்து சொன்னீங்க, அந்த கேஸை போய் போடு போ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கேஸ் இருக்கு, அதாவது இந்த மாதிரி ஒரு கேஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கேவுக்கும் தாக்ஷாயினிக்குமே இப்பதான் தெரிய வருது. அது மட்டும் இல்லாம இப்போ அந்த டாக்டர் வாயால உண்மை வர வைக்க முடியாது அப்படின்றதுக்காக தான் இப்படி இன்டைரக்டா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட்டப் வந்து பண்ணாங்க. அதுக்கப்புறம் நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா ஓகே நான் என் பேக்கை விட்டுட்டேன், அதுக்காக தான் அந்த பேக்கை எடுக்கிறதுக்காக தான் வந்தேன், நீங்க உங்களோட சிரிப்பை கண்டினியூ பண்ணுங்க, நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேக்கை தூக்கிட்டு அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சாங்க. எஸ்எஸ்கேவுக்கு தெரியாது, அதாவது ஆப்பு அப்படின்றது கண்ணுக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கேவுக்கு இனிமே தான் தெரிய வரப்போகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவும் சேஃபா வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேமராவையும் பேக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு வெளியே போக ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் என்ன இலக்கியா எல்லாமே ஓகே தானே, கேமராவில் எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கும்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் கார்ல உட்காந்துக்கிட்டு அந்த கேமராவில் இருக்கக்கூடிய அந்த வீடியோவை ப்ளே பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அதை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா இலக்கியா இந்த ஒரு எவிடன்ஸ் போதும், இவ்வளோ பக்காவா எவிடன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நீ மாஸ் காட்டிட்டு இலக்கியா வேற லெவலு. இதை வச்சு இந்த கேஸை ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே மேலேயும் தாக்ஷா மேலேயும் தூக்கி போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. அதாவது அஞ்சலிக்கு மட்டும்தான் தெரியும் கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா கடத்தினது எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணினா, அவங்க அண்ணனும் அண்ணியும் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயம். அதுவும் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீசன்ட் டேஸ்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா அது தெரிய வந்துச்சு. அதனால எந்த ஒரு யூஸுமே கிடையாது. ஏன்னா அஞ்சலி நல்லவளா இருந்திருந்தா அப்படின்னா ஏன் கார்த்திகையா கடத்துனீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி எஸ்எஸ்கேவையும் தாக்ஷாயணியும் சண்டை போட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட இருந்து வந்திருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு தேவை சொத்து, அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேரும் அப்படியே முக்காடு போட்டுட்டு வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அடுத்ததா எஸ்எஸ்கே நம்ம தப்பிச்சிட்டோம், இந்த இலக்கியாவால் இனிமே ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த வீடியோ வச்சு எல்லாமே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட புத்திசாலித்தனத்தை வந்து காட்ட போறாங்க. எஸ்எஸ்கேவுக்கு ஆப்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் எஸ்எஸ்கேவால தப்பிக்க முடியாது. அதே மாதிரி இந்த ஒரு வீடியோவை நம்ம கார்த்திக் கிட்ட மட்டும் காட்டினாங்க அப்படின்னா இப்போ நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா நிலை குலைய ஆரம்பிச்சிருவாரு. அதாவது அஞ்சலி இந்த தாக்ஷாயணியும் எஸ்எஸ்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா தன்னை கடத்தினது அப்படின்ற விஷயம் தெரிய வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேல கோவப்படுவாங்க. அவங்கள விட்டு வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. ஏன்னா நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் தேவையான ஒரே ஒரு விஷயம் அஞ்சலி இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுசா நம்பிக்கிட்டு இருக்கிறதுனால அஞ்சலியை விட்டு பிரியறதுக்கு கண்டிப்பா வாய்ப்பே கிடையாது. அஞ்சலியோட சுயரூபத்தை சீக்கிரமா வெளியே கொண்டு வரணும் அப்படின்னா 6 மாசம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்து இந்த வீட்டுல வந்து தங்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களோட மிகப்பெரிய பிளான். அடுத்ததான் இந்த கேஸை போட்டு எஸ்எஸ்கேவையும் தாக்ஷாயணியும் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு அனுப்புறாங்களோ இல்லையோ, ஆனா அந்த ஜெயில் மாதிரி இருக்கக்கூடிய அவங்க வீட்டுல இருந்து நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா மீட்டு கொண்டு வந்துருவாங்க. அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இப்போ எஸ்எஸ்கேவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ச்சியாக போகுது இந்த கேஸ் மூலியமா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். Bye, tata, see you, thanks for வாட்சிங்.